ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாயந்தரம் பிங்கி பாப்பாவுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருந்தது. வா பாப்பா வெளியில் போகலான்னு சொன்னாலுமே அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருது எப்போ போனாலும் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு. கூப்பிட்ட உடனே மடமடன்னு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனோடனே இல்லை பாப்பா வா சும்மா வெளியில் தான் போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கடகடன்னு வந்து மேலே போகிறக்கு போனாங்க. நாங்கள் அந்த பக்கெட்டெல்லாம் எடுத்து குறுக்க வச்சு விட்டுட்டேன். ஏன்னா போனாங்கன்னா பிடிக்கவே முடியாது. அங்கே உட்காந்துட்டு அம்மா எங்கே வேணாலும் என்னை கூட்டிகிட்டு போங்க, ஹாஸ்பிட்டல் மட்டும் வேண்டவே வேண்டாம், நான் வரல, என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரியே பரிதாபமாக பார்த்துட்டே இருந்தாங்க. இல்லை பாப்பா போன உடனே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க பரிதாபமாக உட்காந்துருந்தாங்க. விடமாட்டாங்க போல இருக்கேன்னு சொல்லிட்டு மடார்னு போய் உள்ளே படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படுத்துட்டு வரவே மாட்டேன்றாங்க. நானும் ரொம்ப நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், வரவே இல்லை. சரி வா பாப்பா போகலாம், கிளம்புனா வருவாங்கன்னு சொல்லிட்டு நானுமே கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு வெளியில் போய் ரெடியாகி கேட்டுக்கு வெளியில் போயிட்டேன். ஆனால் அப்பவும் அவங்க வெளியே வரல, தெரிஞ்சிருச்சு. வண்டி வேற வாசலில் வந்து நின்றுச்சு, நம்மளை விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்து காரில் உட்கார வச்சாச்சு. காரில் உட்காந்த உடனே ஜாலி ஆயிட்டாங்க. பரவாயில்லடா ஜாலியாக கொஞ்சம் வெளியில் போகலாம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்தாலும் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ என்னவோ அப்படின்ற மாதிரியே தான் உட்காந்துட்டு அப்படியே வந்துட்டே இருந்தாங்க. ஜாலியாக வெளியில் வந்தால் அவங்க அப்படியே பார்த்துட்டே வருவாங்க. நைட் அப்படின்னும் போது கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. வண்டியெல்லாம் நிறைய போகுது, அப்படியே பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. விடமாட்டாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரியே தான். ஆனால் என்ன பண்ண முடியுங்க, பாப்பாவுக்கு எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா தடுப்பூசி போடணும் அவங்களுக்கு. வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம தடுப்பூசி போட்டே ஆகணும் இல்லைங்களா? அதனால வருஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக போடணும் அப்படின்றதுனால தடுப்பூசி போடுறதுக்காக தான் நேற்று நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு. வந்த உடனேயே அவங்க அப்பா அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அப்பா என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறீங்களா, என்ன ஊசி போட போகிறீங்களா அப்படின்ற மாதிரியே தான் பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன பண்ண முடியும்? ஆனால் அங்கே இறங்கி எப்படியுமே நடந்து போக மாட்டாங்க. ஏன்னா நடக்க வச்சோம்னா அங்கே வேறு டாக் எல்லாம் நிறையா இருக்குது. அதனால் எங்கே போனாலுமே வண்டி விட்டு இறங்கின உடனே அவர் இப்படி தான் தூக்கிட்டு போவாங்க. ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. எப்படி இருந்தாலும் வீட்டில் தான் சில விஷயங்களில் நம்ம ஜெயிக்குவோம். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் விஷயத்தில் இவங்களை ஜெயிக்கவே முடியறது இல்லையே, என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஊசி போட்டாச்சு. போட்ட உடனேயே மறுபடியும் அவங்க அப்படி தான் கார் வரைக்குமே அப்படி தான் தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா நடக்க வைக்கிறதே இல்லை வெளியில், வேறு டாக் வந்துடும் இல்லைங்களா? அதனால் வந்துட்டு காரில் உட்காந்தவொடனே பரிதாபமாக பார்த்துட்டே இருந்தாங்க. எப்படியோ நீங்கள் தான் ஜெயிச்சிங்க, இல்லை என்னை விட மாட்டேங்க போல இருக்கே, எங்கே வெளியில் கூட்டிகிட்டு வந்தாலும் ஊசி போட்டுடுறீங்க, இதுக்கு தான் நான் வர்றதே இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு வண்டியில் போகணுன்னா அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இப்போல்லாம் போகணுன்னாலே வெறுப்பாக இருக்குது, ஊசி போட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி. ஒரு வழியாக போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்த உடனேயே தண்ணி குடி பாப்பா அப்படின்னேன். தண்ணி வேண்டான்ற மாதிரியே நின்றுட்டு இருந்தாங்க. போய் இந்த வருஷம் தடுப்பூசி போட்டுட்டு வந்தாச்சு. Okay friends.